வாழ்ந்து பார்க்கலாம். ஒரு 10 நாள் வாழ்ந்து பார்த்து அவங்க உண்மையிலே துன்புறுத்துறோன்னு அவங்க நிரூபிச்சிட்டாங்கன்னா, நாங்கள் ஏன்னா எங்கள் பிறகு நாங்கள் குழந்தைகளை காட்டிலே அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது வந்து எப்படின்னா சார், நம்மளுடைய கலாச்சாரம் விஷயம் என்பது அந்த அன்னைக்கு பொழுதுபோக்கு என்பது வேறு எதுவுமே கிடையாது, இதுதான். ஆனால் அதை துன்புறுத்தி பண்ணுறோன்றதில் அதிகபட்சம்னா 3 மினிட்ஸ் அல்லது 4 மினிட்ஸ் தான். அந்த 4 மினிட்ஸில் அது தழுவுறது என்பது அதுக்கு சும்மா நம்மளுக்கு எறும்பு கடிச்சது மாதிரி கூட இருக்காது. அதுவும் திமிரைத்தான் பிடிக்கிறோம்லே, வேறு எங்கேயும் பிடிக்கிறது கிடையாது. ஸோ அதனால் அந்த உழவர் சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ எங்களுக்கெல்லாம் நாங்கள் குட்டியாக இருக்கும்போது, இப்போ எங்கள் பசங்களுக்கு டிவி வந்ததுனால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஒரு ரஜினி படம் எப்படி பப்ளிஷ் ஆகி அதில் அவர் எவ்வளோ பெரிய ஹீரோவாக நடித்து அதை பற்றி ஒரு 3 months 4 months அவங்க ரசிகர்கள் அதை ரிலே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மைண்டில். அது மாதிரி தான் எங்களுக்கு வந்து போன தடவை நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு 24 நடந்தது, இப்போ 25 ஜல்லிக்கட்டு வரந்தொட்டியும் எங்கள் மனசில் ரீலாக ஓடும். அந்த அந்த போன தடவை இப்படி வந்திருக்கலாமே, இல்லை இப்படி நல்லா வந்துச்சுடா, இந்த தடவை வருமா, இப்படி தான் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அது சம்மந்தமாக தான் எங்களோட இந்த கொட்டத்துக்குள்ளேன்னு வந்துட்டோம்னா ஜல்லிக்கட்டு சம்மந்தமாக தான் ஃபீல் இருக்கும்.